ஹாய் மக்களே, இன்றைக்கி எனக்கு uberல எவ்வளோ வருமானம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வருமானம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஆறு ரூபாய். நம்ம இது தொடுவோம், டச் பண்ணுவோம். இந்த வாரத்தோடு பார்த்தீங்கன்னா அதாவது ஆகஸ்ட் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, அதாவது நாலு நாள் ஓட்டிக்கிறேன். அப்போ நாலு நாளுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ட்ரிப் எடுத்துக்கிறேன். அப்போ ஐம்பது மணி நேரம் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைன் இருந்துக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா நான் வா எனக்கு வந்து பார்த்து கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டோட்டலாக அர்னிங் பார்த்தா எட்டாயிரத்தி ஐநூற்றி பாஞ்சு. அப்போ பார்த்தா கேஷ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒன்று. அவ்வளோதான் மக்களே, இந்த வாரத்தில் நான் எவ்வளோ சம்பாதிச்சிக்கிறேன். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, மிஞ்சி ரெண்டாயிரரூபா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, யூடியூப் யூ uberல பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாச் பண்ணி என்ன பண்ணுன்ட்டு. ஒன்றும் இல்லை, டிரைவிங் லைசன்ஸு, ஆதார் கார்டு இது இருந்தால் போதும், நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அவங்களும் திறந்து கொடுத்துருவாங்க. அப்படி திறக்க முடியல எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். சென்னைக்கு வந்தீங்கன்னா நான் திறந்து கொடுத்துட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதாவது டீட்டெயில்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.